சிறுநீரக கோளாறு பிரச்சனை காரணமாக கடந்த பத்து மாதங்களாக போராடி வந்த நம்ம காமெடி நடிகர் போண்டாமணி அவர்கள் திடீரென மரணம். அதிர்ச்சியில் திரையுலகம். பாக்யராஜ் படம் முதல் பிக் பாஸ் பாலா படம் வரை நடித்த போண்டாமணி அவர்கள் திடீரென காலமாகியுள்ள செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியடை வைத்துள்ளது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நகைச்சுவை நடிகர் போண்டாமணி நேற்று இரவு தனது வீட்டில் திடீரென கீழே விழுந்ததில் மூச்சு பேச்சு இல்லாமல் மயங்கிவிட்டார். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு குடும்பத்தினர்கள் அழைத்து சென்ற நிலையில் போண்டாமணி உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளது குடும்பத்தினரை மிகப்பெரிய அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பாக்யராஜ் நடிப்பில் வெளியான பவுனு பவுனுதான் படத்தில் அறிமுகமான போண்டாமணி சமீபத்தில் பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் நடித்த வா வரலாம் வா படம் வரை நடித்துள்ளார். வடிவேலுடன் இவர் இணைந்து நடித்த பல காமெடி காட்சிகள் ரசிகர்களை எந்த காலத்திலும் சிரிக்க வைக்கும். இரு சிறுநீரகமும் செயலிழந்த நிலையில் ஓமந்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போண்டாமணிக்கு பல பிரபலங்கள் தங்களால் முயன்ற உதவிகளை செய்து வந்தாங்க. சிகிச்சை பின்பு வீடு திரும்ப ஓய்வில் இருந்த வந்த போண்டாமணி திடீரென உயிரிழந்து திரைத்துறையை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் சுமார் இருநூத்தி எழுபது படங்களுக்கு துணை காமெடி நடிகராக நடித்து பிரபலமானவர்தான் போண்டாமணி. சென்னையில் உள்ள ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தனது மருத்துவ செலவுக்கு உதவுமாறு பல நடிகர்களிடம் அவர் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் ரஜினிகாந்த், தனுஷ், vijay சேதுபதி, மயில்சாமி உள்ளிட்ட பலரும் அவருக்கு பணம் கொடுத்து உதவினாங்க. சிகிச்சை முடிந்து சரியாகி வீடு திரும்புவார் என குடும்பத்தினருக்கு வீட்டு அழைத்து சென்று பத்திரமாக பார்த்து வந்த நிலையில் நேற்று இரவு திடீரென மயங்கி விழுந்து அவரது உயிர் பிரிந்து விட்டது. இலங்கையைச் சேர்ந்த போண்டாமணி பாக்யராஜ் நடிப்பில் வெளியான பவுனு பவுனுதான் படத்தில் தான் ஒரு சிறிய வேடத்தில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். முத்து, முறைமாப்பிளை, பாரதி கண்ணம்மா, சுந்தரம் டிராவல்ஸ், வசீகரா, வின்னர், திருமலை, ஐயா சச்சின், தாமிரபரணி, குசேலன், படிக்காதவன், வேலாயுதம், இந்த ஆண்டு வெளியான பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் நடித்த வா வரலாம் வா உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார் போண்டாமணி. இலங்கையிலிருந்து சினிமா கனவுடன் சென்னைக்கு வந்த கெக்தீஸ்வரன் தினமும் பசிக்கு சாப்பாடும் அளவுக்கு காசு இல்லாத நிலையில் ஒரு போண்டாவை வாங்கி கொண்டு அதவே உணவாக பல நாட்கள் தின்று வாழ்ந்து வந்துள்ளார். சினிமாவில் இவர் அறிமுகமாது என்கிற பெயரை மாற்ற வேண்டும் என சொல்லும் போது தனக்கு குருநாதரான கவுண்டமணி எப்படி தனது பெயரை கவுண்டர் மணி என்று மாற்றிக்கொண்டாரோ அதே போல போண்டாமணி என மாற்றிக்கொள்வோம் என மாற்றிக்கொண்டாராம். போண்டாமணி மருத்துவமனையில் இரு சிறுநீரகங்கள் செயலிழந்த நிலையில் பலரும் உதவி செய்து முன்வந்தனர். பல நடிகர்களின் நடித்துள்ள இவருக்கு அரசு சார்பாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. குணமடைந்து வீடு திரும்பிவிட்டார் என எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென அவர் உயிரிழந்ததாக சினிமா பிரபலங்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரபலங்களும் ரசிகரும் என பலரும் இவருக்கு இரங்கல் தெரிவித்து வராங்க.
இன்று மாலை அவரை நல்லடக்கம் செய்வதாக குடும்பத்தினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.